சென்னை புறநகர்ல உள்ள ஒரு குடியிருப்பு பகுதியில கொஞ்ச நாளா தொடர்ந்து மர்டர் நடந்து கொண்டே வந்துட்டு இருக்குங்க. ஆனா அந்த மர்டருக்கு காரணம் யாரு? யார் அந்த மர்டரை பண்ணிருப்பான்? அந்த மர்டருக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்ன? உண்மையாவே அந்த மர்டரை ஒரு கொலைகாரன் தான் பண்ணிருப்பானா? இல்ல அதுக்கு பின்னாடி பேய், ஆவி இது மாதிரி மர்மங்கள் எதுவும் இருக்கிறதா? உண்மையாவே அந்த குடியிருப்பு பகுதியில அப்படி என்னதாங்க ஆச்சு? யாரு கொலைகாரன்? வாங்க இந்த கதையில டீட்டெயிலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம கதைக்குள்ள போகலாம்.
சென்னை புறநகர்ல ஒரு பழைய குடியிருப்பு பகுதியில தொடர்ந்து மர்டர் நடந்து கொண்டிருக்குங்க. அதனால அந்த பகுதியில மக்கள் எல்லாரும் குடியேற யோசிக்கிறாங்க. அங்க ஒரு குடும்பம் வெட்டி கொண்ட வழக்குல தொடர்ந்து போலீஸ் விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. ஆனா சான்றுகள் எதுவும் கிடைக்காத காரணத்தினால் அந்த வழக்கு அப்படியே மூடப்பட்டு கொலைகாரனை கண்டுபிடிக்காம விட்டுட்டாங்க. ஆனா அந்த வீட்டை வாடகைக்கு எடுத்த ஒரு journalist அருண் அந்த வீட்டில் நடந்த கொலைக்கான காரணம் என்னவென்று ஆராயத் தொடங்கினான். முதல் இரவு அன்னைக்கு அவர் அந்த வீட்டுக்குள்ள காலெடுத்து வச்சதும் கொடூர ரத்த வாசனை அடிச்சிருக்கு. நள்ளிரவு ஆனதும் அந்த கருவி தானாகவே சத்தம் போட ஆரம்பிச்சிருச்சு. அது என்ன சத்தம் என்றால், அம்மா காப்பாத்துங்க, வெட்டாதே, என்னை வேண்டாம் என்ற சத்தம். உடனே அருண் நடுங்கினான். ஆனா அந்த சத்தம் இன்னும் பயங்கரமா இருந்துச்சு. உடனே அருண் என்ற பெயரை அந்த சத்தம் இன்னும் பயங்கர சத்தமாக சொன்னுச்சு. உடனே அருண் அதிர்ச்சியாகி அந்த வீட்டோட ஒரு மூலைக்கு போறாங்க. ஆனா அந்த மூலையிலும் ஒரு ரத்த தடம் இன்னும் சுவரிலே உலர்ந்தபடி இருந்துச்சுங்க. அந்த சுவரில கையெழுத்து மாதிரி ரத்தத்துல எழுதி இருந்துச்சுங்க.
திடீரென அந்த சத்தம் சொல்லுது, உயிரோட வந்தவன் சாவோடு போகணும் அப்படின்னு சொல்லுதுங்க. உடனே அருண் பின் திரும்புறாங்க. அங்கே யாரும் நின்று கொண்டிருக்கும் நிழல் அவனுக்கு தெரியுதுங்க. ஆனா முகம் தெரியல. கையில ஒரு ரத்தம் சொட்டும் அருவாள். உடனே அருண் பயந்து ஓடுறாங்க. ஓடி வெளியே வராங்க. வந்து மூச்சு விடும்போதே அவன் கையில உள்ள மொபைல்ல ஒரு நோட்டிபிகேஷன் சவுண்டு ஒலிக்கிறது. திரும்ப அருண் பின் திரும்புறாங்க. அவன் கண்ணுக்கு தெரிந்த அந்த இருள் நிலை மெதுவாக மனித உருவமாக மாறுதுங்க. எப்படி இருக்கு அவனுக்கு? மூச்சு அடைச்சு மூச்சு விட முடியாம திணறி போய் நிக்கிறாங்க. யாருடா நீ, என்னை ஒழிக்கணும்னு நினைக்கிற என்று அந்த மனித உருவம் ரொம்ப கோபமாக சொல்லுதுங்க. உள்ளிட்ட அந்த மனித உருவம் சிரிக்குது பாருங்க. அந்த சிரிப்பு சாதாரண சிரிப்பு இல்லைங்க. கத்திய சுவர்ல உரசுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சிரிப்புங்க.
அந்த உருவம் சொல்லுங்க, நான் யார் என்று நீ என்னை கண்டுபிடிக்கணும்னு நினைச்சினா நீ உயிரோட இருக்க முடியாது அப்படின்னு அந்த உருவம் சொல்லுதுங்க. அருண் அவனோட பாக்கெட்டில் இருந்த மொபைலை எடுத்து லைட் போட்டான். அந்த மனித உருவம் மறைந்து போயிருச்சு. முழு வீடும் அமைதியாயிருச்சு. உடனே அருண் கொலாப்ஸ் ஆகி அந்த மூலையில உள்ள செவுத்துல போய் அமர்ந்தான்.
அந்த சமயம் அவன் கையில இருந்த மொபைல் ரெக்கார்டு தானாக பிளே ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் உன்னை வார்னிங் கொடுத்தேன் அருண், நீ ஓட முடியாது அருண் அப்படின்னு அந்த கொடூர மனித உருவம் கூற அவனுடைய கைகள் நடுங்கிருச்சுங்க. வீட்ல இருந்து தப்பிச்சோட முடிவு பண்ணாங்க. உடனே அவன் கதவை திறக்கறாங்க. திறந்ததும் வெளியே போலீஸ். அவனுக்கு ஷாக். யார் நீ, எதுக்கு பெர்மிஷன் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கேன்னு போலீஸ் கேட்க, போலீஸ் சொல்றாங்க, இந்த கொலைக்கு காரணமும் நீந்தான், இந்த கொலையோட சாட்சியும் நீந்தான் அப்படின்னு போலீஸ் சொல்ல, அருண் சொல்றான், சார் நான் யாரையும் கொல்லவில்லை, நான் உண்மையை கண்டுபிடிக்க இங்க வந்தேன் அப்படின்னு சொல்றான். ஆனால் அதை போலீஸ் நம்பவில்லை. உடனே ரத்தம் சுற்றும் அந்த அரிவாளை பார்த்து போலீஸ் அதை கைப்பற்றினர். அதுல அருணோட விரல் அடிச்சு ஓடி இருந்துச்சுங்க. அருணுக்கு ஷாக் ஆகி அதிர்ச்சியுடன் சுத்தி பார்க்கறான். மறுபடியும் காதுல அவனுக்கு அந்த சிரிப்பும் சத்தமும் கேக்குது. அந்த ஒலி சொல்லுது, நான் ஒலித்த உயிரோட சாட்சி, ஆனால் பலி நீயாக போற அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லுது.
ஒரு செகண்ட் அருணோட இதயம் நின்ற மாதிரியானது. போலீஸ் அவன் கையில விளங்க மாட்ட அருண் திரும்பவும் சொல்கிறான், என்ன நம்புங்க, யாரோ நிழல் மாதிரி வந்து என்ன சதி பண்றா அப்படின்னு சொன்னா. நான் போலீஸோடவர் கண்ணாடி மாதிரி ஒரு கிளார் போட்டு பார்த்தாங்க. அங்கே ஒன்றும் அவங்களுக்கு தெரியல. இந்த கொலைகாரங்க இப்படிதான் கதையை சொல்லுவாங்க. இந்த கொலையோட சாட்சியும் நீதான், இந்த கொலைகாரனும் நீதான் அப்படின்னு சொல்ல அந்த நிமிஷத்துல அந்த ஒலி மட்டும் அவன் காதுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு. சாட்சியுடைய யாரும் உன் உயிரை காப்பாத்த முடியாது அருண். நீ தப்பிக்க நினைச்சா இன்னும் நீ அதிக தியாகம் செய்யணும் அருண். அன்னிக்கு அந்த இரவில் அவனை போலீஸ் லாக்கப்புக்கு இழுத்துச் சென்றது. ஆனா அது சாமானிய லாக்கப் இல்ல. இருபது வருடத்துக்கு முன்னாடி நடந்த பதிமூன்று கொலைகளோட மர்மம் இன்னும் தீராத சேம் செல். இரவு பன்னெண்டு மணிக்கு அந்த செல்லிலிருந்து பழைய சுவர் கிராக்கிலிருந்து கருப்பு திரவம் சொட்ட சொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அருண் கண்களை மூடிக்கிட்டு இருந்தான். திடீரென அருகே ஒருவன் சிரித்த சத்தம். ஆனா அவன் செல்லில தனியாகத்தான் இருந்தான். பட் அவன் அருகில் யாரோ அமர்ந்த மாதிரி ஒரு ஃபீலிங். அப்ப திரும்பவும் அதே குரல் தான் அங்க கேக்குது. அந்த குரல் சொல்லுது, அருண், நீ அடுத்தவன் தான், ஆனா நீ குற்றவாளி இல்ல. குற்றவாளி யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா? சொல்லு அருண் அப்படின்னு அந்த குரல் கேட்குது. அருண் தைரியத்தோடு கண்களை திறந்தான். அருண் அந்த சுவரை பாக்குறான். அந்த சுவர்ல மெல்ல மெல்ல ஒரு உருவம். யாருன்னு பார்த்தா அவன் சொந்த அண்ணன் சுரேஷ். சுரேஷ் நீங்களா அப்படின்னு அருண் சொல்ல அந்த நிழல் சிரிச்சது. ஆமா, நான் தான் அருண். எல்லா கொலைகளையும் நான் தான் செய்தேன். ஆனா சாட்சி யாருன்னு தெரியுமா? நீந்தான் அருண். நீந்தான் குற்றவாளி ஆகணும் அப்படின்னு அந்த குரல் சொல்ல அருணோட மூச்சு திணற ஆரம்பிச்சதுங்க.
சுவர் முழுவதும் ரத்தம் ஊறிய மாதிரி தெரிஞ்சது. போலீஸ் காவலன் தூங்கிக்கிட்டு இருந்தான். யாரும் இத கவனிக்கவில்லை. அருண் குரல் குலுங்கி, இதை எப்படியாவது ஒழிக்கணும், இல்லனா நான் வாழ முடியாது, அந்த சேடை உருவம் குளிர்ந்த குரலில் சொன்னது. அப்படின்னா நீ ஒரு உயிரை தியாகம் செய் உன் கையால, அப்பதான் உண்மை வெளிச்ச வரும் அப்படின்னு அந்த உருவம் சொன்னது. இந்த கதையில் அருண் எப்படி இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவான்? அருணை அந்த உருவம் என்ன செய்ய போகிறதோ? பாவம், கொலை நடுங்கி அருண் ஒன்னும் பண்ண முடியாம திணறிக்கிட்டு இருக்காங்க. எப்படி தப்பிக்கப் போகிறான் அருண்? பார்ட் டூல பார்க்கலாம். பார்ட் டூ வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.